Welcome to MJ channel. இன்றைக்கி நம்ம சேனலில் தமிழக அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களுக்கான இந்த பழைய ஓய்வூதியம் திட்டம் சம்பந்தமாக புதிய அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக அரசுலேயும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இதில் என்னென்ன புதிய தகவலை வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பல ஆண்டுகளாக பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வலியுறுத்தி வருகின்றனர். இந்த கோரிக்கையை முன்னிறுத்தி செப்டம்பர் 11 அன்று பல தொழிற்சங்கங்கள் போராட்டங்கள் நடத்த திட்டமிட்டுள்ளன. தொடர்ந்து போராட்டங்கள் மூலமும் கோரிக்கை மனுக்கள் வாயிலாகவும் தங்கள் நிலைப்பாட்டை அரசுக்கு எடுத்துரைத்துள்ளனர். அரசியல் கட்சிகளும் இந்த கோரிக்கைக்கு ஆதரவு தெரிவித்துள்ள நிலையில் வரும் நவம்பர் மாதத்திற்குள் இதில் ஒரு முக்கிய முடிவு எட்டப்படும் என அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. சமீபத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர் ஐ. பெரியசாமி அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் கோரிக்கைகள் புறக்கணிக்கப்படுவதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளை மறுத்தார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளதாகவும் பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து விரைவில் அறிவிப்பு வெளியிடுவார் என்றும் அவர் நம்பிக்கை தெரிவித்தார் அப்படின்னு சொல்லிட்டு பற்றிய தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் நீண்ட கால கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டம் குறித்து முதலமைச்சர் விரைவில் அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே நேரத்தில் பகுதி நேர ஆசிரியர்களை நிரந்தரமாக்குவது போன்ற பிற வாக்குறுதிகளையும் அரசு நிறைவேற்ற வேண்டும் என்றும் வலியுறுத்தப்படுகிறது. இந்த ஆண்டு இறுதிக்குள் தமிழக அரசு ஊழியர்களுக்கான பழைய ஓய்வூதிய திட்டம் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்த சில வாரங்களில் இது தொடர்பான முக்கிய அறிவிப்பு வெளியாகலாம். இதற்கான ஆலோசனை குழுக்கள் அமைக்கப்பட்டு அவற்றின் பரிந்துரைகள் அடுத்த சில வாரங்களில் வெளியாகும் என தெரிகிறது. சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வருவதால் தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பே இந்த அறிவிப்பு வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓபிஎஸ் திட்டம் நடைமுறைக்கு வந்தால் அரசுக்கு நிதி இழப்பு ஏற்படும் என்பதால் இழப்புகளை குறைக்கும் வகையில் சில மாற்றங்களுடன் இத்திட்டத்தை அமல்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. திமுக அரசுக்கு அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களின் ஆதரவு பாரம்பரியமாக அதிகம். ஆனால் தற்போதைய ஆட்சியில் முக்கிய கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாததால் ஒருவித அதிருப்தி நிலவுகிறது. இதனால் மக்களவைத் தேர்தல் மற்றும் இடைத்தேர்தல்களில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் திமுகவுக்கு எதிராக வாக்களித்ததாக கூறப்படுகிறது. தபால் வாக்குகள் அதிமுக பாஜகவுக்கு சென்றது இதற்கு சான்றாக கூறப்படுகிறது. எனவே அரசு ஊழியர்களின் மனதை திருப்திப்படுத்தும் வகையில் சட்டமன்ற தேர்தலுக்கு முன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வர திட்டமிட்டுள்ளதாக தெரிகிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வரதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து இந்த நவம்பர் டிசம்பர் மாதத்துக்குள்ளே இதுக்கான முழுமையான அறிவிப்பை தமிழக அரசுலேருந்து நம்ம முதலமைச்சர் அவர்கள் வெளியிடுறதுக்கும் நிறைய விதமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டும் ஒரு புதிய தகவலை இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இது போல் நீங்கள் பயனுள்ள தகவலை உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. இது போல் வரது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.